இன்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவினை மதுரவாயல் நாடார் பேரவையினர் கன்னியம்மன் நகர் பகுதியில் மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது, இனிப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மதிய உணவு குறைந்தது முன்னூறு பேருக்கு வழங்கப்பட்டது. இதையெல்லாம் ஏற்பாடு செய்திருந்த கன்னியம்மன் நகர் பகுதி பொறுப்பாளர்களுக்கு மற்றும் இதில் சிறப்பு அழைப்பாளராக கன்னியம்மன் நகர் பகுதி வியாபாரிகள் சங்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றியினை வாழ்த்துக்களை மதுரை நாடார் பேரவையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு மனிதனின் குணநலன்கள் மூன்றாக பிரிக்கலாம். ஒன்று சுயநலம், இரண்டு தன்னலம், மூன்று பிறநலம். சுயநலம் என்பது எதுவாக இருந்தாலும் நானே நானே என்பதுதான் சுயநலம். அதுக்கு உதாரணம் சொல்லணும்னாக்கா, ஒரு பஞ்சை எடுத்து தண்ணியில போட்டோம்னாக்கா அந்த பஞ்சு வந்து அந்த தண்ணியை உறிஞ்சிட்டு அப்படியே வச்சுக்கும். அந்த தண்ணியை வந்து வெளியே அனுப்பாது, அடுத்து வந்து தண்ணியை உறிஞ்ச உறிஞ்சாது. இது வந்து இதனுடைய தன்மை, அந்த பஞ்சோட தன்மை. இதுதான் வந்து சுயநலம்னு சொல்றது. அதே மாதிரி தன்னலம். தன்னலம்னாக்கா ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, தன்னுடைய குடும்பம் தன்னுடைய குடும்பம் மற்ற குடும்பத்துல வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, பக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனை, நமக்கு தெரிஞ்சவன் ஒரு ரோட்ல அடிபட்டு கிடக்குறான், அதை போய் ஆஸ்பத்திரியில பாக்குறது, அந்த மாதிரி எதுவுமே இல்லாம, இல்ல பொது வாழ்க்கையில எதுவுமே ஈடுபடாம, நல்லது கெட்டது எதுலையுமே கலந்து கொள்ளாம, நான் மட்டும் நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதும், நம்ம சந்ததியினர் நல்லா இருந்தா போதும், மற்றதை பத்தி எதையும் நம்ம கவலைப்படக்கூடாது, பொது விஷயத்துல எதுலையும் கலந்து கொள்ளக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிறது வந்து தன்னலம். இதுக்கு வந்து ஒரு அர்த்தம் சொல்லலாம். என்னன்னாக்கா, இப்ப தண்ணியில வந்து ஒரு மரக்கட்டையை போட்டோம்னாக்கா அந்த மரக்கட்டை வந்து அந்த தண்ணியை கொஞ்சம் உறிஞ்சாலும் அப்படியே அந்த தண்ணி மேலேயே இருக்கும். அந்த தண்ணி எந்தெந்த பக்கம் ஓடுதோ அது பின்னாடியே அந்த மரக்கட்டை வந்து போய்கிட்டே இருக்கும். தண்ணியும் அந்த மரக்கட்டையும் ஒன்னாவே சேரவே சேராது. அது பாட்டுக்கு எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து தன்னலம். இப்போ மூன்றாவது வந்து பிறநலம். பிறநலம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு மனிதன் வந்து தனக்காக வாழ்பவன் மனிதன், பிறருக்காக வாழ்பவன் மாமனிதன் என்று சொல்வோம். இப்போ பிறருக்காக வாழ்றது தான் வந்து ஒரு மாமனிதனாக கருதப்படும். என்னன்னாக்கா, இப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாத்தையும் கலந்துக்கிறது, பிறருக்கு உதவியா இருக்கிறது, பிறருக்கு பிறருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கறது, இல்லை பிறருடைய முன்னேற்றத்திற்கு நம்ம வந்து உறுதுணையாக இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறதா வந்து பிறநலம். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறநலம் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, சுயநலம் பெருகிருச்சு, தன்னலம் பெருகிருச்சு. இந்த பிற நலம்ன்றது வந்து ரொம்ப வந்து கம்மியாகி போச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, முன்னாடிலாம் வந்து நூத்துல ஒண்ணுன்னுவாங்க, ஆயிரத்துல ஒண்ணுன்னுவாங்க, இப்போ லட்சத்துல ஒண்ணு, இப்போ கோடியில ஒண்ணு. அப்படிதான் இந்த கோடியில ஒண்ணுன்னு சொல்றது யாருன்னாக்கா, இதை வந்து நமக்கு வந்து இந்த பிற நலம்ன்றது வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவருக்கு பொருந்தும். ஏன்னாக்கா அவர் வந்து பிறந்து வளர்ந்து இருந்து எழுபத்தி இரண்டு வருட வாழ்க்கையை வந்து பிறருக்காகவே அர்ப்பணிச்சிருக்கிறாரு. திருமணம் என்ற ஒன்றை பண்ணாம, திருமணம் பண்ணா நாட்டை கவனிக்க முடியாது, நம்முடைய பொதுமக்களை கவனிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருமணமே பண்ணிக்காம தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டு அந்த மாதிரி இருந்து பிற நலத்துக்காகவே வாழ்ந்த மனிதன் அப்படின்னு சொன்னாக்கா பெருந்தலைவர் காமராஜர் அவரை சொல்லலாம். இப்போ ஒரு முதலமைச்சரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரைக்கும் இருந்திருக்கிறாரு முதலமைச்சரா. அப்ப முதலமைச்சராக இருக்கும்போது ஒன்பது ஆண்டுகாலம் ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது ஆட்சி அதிகாரம் அவர் கையில இருக்குது, அதிகாரிகள் எல்லாம் அவங்க கையில இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ நம்ம இந்த சொத்து எல்லாத்தையும் நம்ம பேர்ல எழுதிக்கிறது, அதை வந்து யார் எந்த அதிகாரியும் கேட்க முடியாது, யாருமே வந்து இவரை வந்து செக் பண்ண முடியாது, எதுவுமே இவரை பண்ண முடியாது. ஏன்னா ஆட்சி அதிகாரம் வந்து இவர் கையில முழுமையா இருக்குது. அப்படின்னும் போது இவர் என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், எவ்வளவோ சொத்துக்களை முடக்கடி பண்ணியிருக்கலாம், பினாமில நிறைய போட்டிருக்கலாம், அவங்க சொந்தக்காரங்களுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கலாம். ஆனா அவர் வந்து எதையுமே சொத்தெல்லாம் த எதையுமே எழுதாம வாடகை வீட்டுல ஐம்பது ரூபா கொடுத்து வாடகை வீட்டுல இருந்திருக்கிறாரு. எந்த சொத்தும் பணத்துக்கும் அதுக்கும் ஆசைப்படாம இப்படி வந்து எல்லாமே பொதுமக்களுடைய பணம் அப்படின்னு இருந்திருக்கிறாரு. இப்போ ஒரு முதலமைச்சராக இருந்தபோது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அம்மா வந்து வயசானவங்க, வீட்டுல தண்ணி பம்பு வெளியே தான் போய் தண்ணி பம்பு போய் அடிச்சு தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க. அதனால என்ன பண்ணியிருக்கிறாங்க அரசு அதிகாரிகள், இவர் முதலமைச்சராக சென்னையில இருக்காரு அப்படின்ட்டு ஊர்ல போயிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அடிப்பம்பு வீட்டுக்குள்ள போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது இவர் வந்து அவங்க அம்மா பார்க்க போயிருக்காரு. அவங்க அம்மா பேர் வந்து சிவகாமி அம்மையார். அவங்க போய் பார்க்க போயிருக்காரு. பார்க்கும்போது என்ன மாதிரி வீட்டுக்குள்ள தண்ணி பைப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கு, யாரும்மா பண்ணி கொடுத்தா, நீ முதலமைச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு தான்ப்பா அதிகாரிகள்லாம் வந்து எனக்கு இந்த மாதிரி பண்ணாங்க, நீ முதலமைச்சருடைய அம்மா, நீ போய் ரோட்ல தண்ணி எடுக்கலாமா, நீ வீட்டுக்குள்ளேயே இது பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து அந்த அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு இவரு, யார்ப்பா அது, பொதுமக்களை ரோட்ல போய் தண்ணி அடிச்சு பிடிக்கிறாங்க, நீ இங்க வந்து வீட்டுல வந்து என் வீட்டுல எங்க அம்மாவுக்கு போட்டு கொடுத்துருக்கேன், உடனே இந்த அடிப்பம்பை கழட்டி தூக்கி தூர போடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து இனிமே நீங்க பார்க்க முடியுமா? எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவன் வந்து எது செய்யலைனாலும் அந்த அதிகாரத்தை வைத்து நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்ட்டு பெருமை தேடுற காலத்துல தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மெல்லாம் இப்போ ஒண்ணே ஒண்ணு நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த பூமியில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இறந்திருக்கின்றார். ஆனால் அதே பூமியில நாமளும் பிறந்திருக்கிறோம், வளர்ந்திருக்கிறோம், வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்றத ஒரு சந்தோஷமா நினைச்சு அவர் வழி நம்ம நடக்கிறதுக்கு முயற்சிக்கணும். இதுதான் நம்ம வந்து அவருக்கு செய்யற ஒரு நன்றி கடனா இருக்கும். அதே மாதிரி
கார்ல வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான் ரயில்வே கேட் பக்கத்துல. அந்த ரயில்வே பாலம் கேட் போட்டிருந்ததுனால காரை அங்கே நிப்பாட்டிட்டு, என்னடா அந்த பையன் மாடு மேய்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவனை வந்து அழைத்து கூப்பிட்டு பேசி, என்னடா மாடு மேய்க்கிறான், பத்து வயசு சிறுவனா இருக்கிற உனக்கு வந்து ஏன் இந்த வேலை அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்றேன், எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு கஷ்டம், என்னை வந்து படிக்க வைக்க முடியாது, மதியம் சாப்பாடு கொடுத்தெல்லாம் எங்கள் வீட்டில் விட மாட்டாங்க, இந்த அளவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு பெருந்தலைவர் காமராஜர் அதை கேட்டுட்டு, சரி நீ ஸ்கூலுக்கு வரியா, நான் வந்து உனக்கு பள்ளி சீருடை தரேன், மதிய உணவு நான் இது பண்ணுறேன், பள்ளி புத்தகம் தரேன், நீ படித்து நல்லா வரணும் அப்படின்றத சொன்ன பிறகு இந்த திட்டத்தை எல்லாமே அவர் முதலமைச்சராக இருந்ததுனால பள்ளி சீருடை வழங்கினாரு, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார், அந்த பள்ளி புத்தகத்தை கொடுத்தாரு. இந்த மாதிரி கண் திறந்த கருணவீர காமராஜர் என்று நாம் அவரை அழைக்கிறோம். இந்த நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்களும் தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.